vasthu விதிமுறை வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினைந்திலிருந்து இருபத்தி ஒன்று வரை ஏழு நாட்கள் ஒரு மணி நேரமாக ஜூம் வாயிலாக நடைபெற உள்ளது. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் சிவகுரு. நாம் தொடர்ந்து ஆன்மீக பதிவுகள் நிறைய பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, நிறைய வீடுகளில் அடிக்கடி என்கிட்ட சொல்றது சண்டை. ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்குது வீட்டில், ஒரு தெய்வ வழிபாடு நடக்குதுன்னா அன்னைக்கு எங்கள் வீட்டில் சண்டை நடக்குது. ஒரு கோவிலுக்கு புறப்படும் பொழுது தான் சண்டை நடக்குது. இல்லை ஏதாவது ஒரு நல்ல இடத்துக்கு நாங்கள் செல்லும் பொழுது எங்களுடைய வாகனம் ஏதோ ஒரு வகையில் விபத்தாகிடுது. அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு நிலையில மனசஞ்சலத்தோடு உடல்ல காயங்கள் ஏற்படுற மாதிரியான நிகழ்வுகள் எங்கள் குடும்பத்தில் அடிக்கடி நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதற்கு தீர்வு எப்படி நாம பெற முடியும்? குறிப்பா மகிழ்ச்சியா இருக்க வேண்டிய தருணத்தை எல்லாத்துலேயுமே மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறதுக்கான நிலை ஏன் வருது அப்படின்றத நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதற்கு ஒரு தெளிவான பரிகாரத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். மொத விஷயம், சண்டை, விபத்து, இதை எல்லாத்தையுமே குறிக்கிறவர் யார் அப்படின்னா செவ்வாய் பகவான். அதுபோல பிரிவினை, கருத்து வேறுபாடுகள், இதை குறிக்கிற கிரகம் யார் அப்படின்னா கேது பகவான். அப்போ நம்மளுடைய வாழ்க்கையில செவ்வாய் பகவானும் கேது பகவானும் அதிகமாக வலுக்கின்ற பொழுது என்ன ஆகும்னா சந்திர பகவான் வந்து பலகீனம் அடைந்து விடுவார். நான் தெளிவா சொல்றேன், நம்ம வாழ்க்கையில செவ்வாய் பகவானும் கேது பகவானும் வலுவாகின்ற நிலையில் இருக்கிற பொழுது யாரு பலகீனம் அடைவார்? சந்திர பகவான் பலகீனம் அடைவார். இந்த சந்திர பகவான் பலகீனம் அடையும் பொழுது நம்ம மனதில் ஏற்படக்கூடிய உணர்வின் பெயர்தான் சந்தேக உணர்வு, தாழ்வு மனப்பான்மை. அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே ஒரு விதமான மனச்சோர்வு. இது எல்லாமே சந்திர நீச்சம் அடைகிறதால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான். மன அழுத்தத்தால தூக்கமின்மை என்பது அதிகமாக ஏற்படும். ஹார்மோன்கள் பிரச்சனை அதிகமாகி நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த தேஜஸ் வந்து குறையிறத நம்மளால கண்கூடாக பார்க்க முடியும். இவ்வாறு இருக்கும் பொழுதுதான் சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு வீட்டுல பெரிய சண்டைகளாக மாறுவதற்கு காரணமாகிறது. எந்த நல்ல விஷயத்துக்கு போனாலும் நாம அவமானப்பட்டோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா கலங்கப்பட்டோ அடிக்கடி அழுது கொண்டே இருந்து வீடு திரும்ப வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது. சரி, இப்ப அந்த செவ்வாய் பகவானுக்கும் கேது பகவானுக்கும் சந்திர நீச்சமாக இருக்கிறதுக்கும் ஏதாவது ஒரு தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இருக்கிறது. இப்ப நம்மளுடைய மிக முக்கியமான வேலை இந்த செவ்வாய் பகவானையும் கேது பகவானையும் நம்ம வீட்டுல நீச்சப்படுத்தணும். இப்ப செவ்வாயையும் கேதுவையும் நம்ம நீச்சப்படுத்தணும் அப்படின்னா நம்ம வீட்டுல இரண்டு பொருளுடைய தன்மையை கொண்டு வந்து வைக்கணும். அதுல முதல் விஷயம் எது அப்படின்னா வலம்புரி சங்கு.
இரண்டாவது விஷயம் எது அப்படின்னா பூஜை மணி. இந்த ரெண்டு விஷயம் போதும் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப சண்டைகளை நீக்க. சரி, இதுல என்ன பண்ணலாம் அப்படின்னா, வலம்புரி சங்கு நீங்க நல்ல சங்க கடைகள்ல பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த வலம்புரி சங்கை நீங்க எப்போ முத முதல்ல வழிபட தொடங்கணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு வியாழக்கிழமைகள்ல தொடங்கலாம் அல்லது திங்கள் கிழமையில தொடங்கலாம். இந்த இரண்டு நாள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வலம்புரி சங்குக்குள்ள சில பொருளையும் தீர்த்தத்தையும் நாம விடணும். அப்ப தீர்த்தம் என்பது எந்த தீர்த்தம் ரொம்ப பெஸ்ட் அப்படின்னா, ராமேஸ்வரத்தினுடைய ஆலயத்துல இருபத்தி ரெண்டு கிணறுகள் இருக்கு இல்லையா, அதுல வந்து லக்ஷ்மி தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்கிறது. அந்த தீர்த்தம் நம்ம வீட்டுல நடக்கக்கூடிய சண்டைகளை குறைக்கக்கூடிய தீர்த்தமாக விளங்குகிறது. ஸோ அந்த லக்ஷ்மி தீர்த்தத்தை கொண்டு வந்து நாம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வலம்புரி சங்குக்குள்ள விடலாம். அதை விட்டதுக்கு பிறகு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு வெள்ளி நாணயம் அதுக்குள்ள போடலாம். ஏதாவது தங்கம் இருக்குன்னா தங்கத்தையும் நீங்க தாராளமா அதுல போடலாம். அதற்கு பிறகு அதுல ஒரு மாவிலை, அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாமரைப்பூ வச்சிடணும். இந்த வலம்புரி சங்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தீர்த்தம் முதல் நாள் காலையில் வைத்து அடுத்த நாள் காலையில் வரையும் என்ன பண்ணணும்னா அப்படியே இருக்கணும். அதற்கு அடுத்தபடியா நம்ம வீட்டோடைய பூஜை மணி இருக்கு இல்லையா, அந்த பூஜை மணி அடித்த வண்ணமே இந்த வலம்புரி சங்கில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை அதுல வைத்திருக்கக்கூடிய மாவிலையால நம்ம வீடு முழுவதும் தெளிக்கணும். இவ்வாறு செய்யும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, செவ்வாய் பகவானும் கேது பகவானும் நீச்சம் அடைவாங்க. சந்திர பகவான் என்னவார்னா உச்சம் அடைவார். குறிப்பா இந்த தண்ணியோடு நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா, சுத்தமான ரோஸ் வாட்டர் இருந்தாலும் என்ன பண்ணிக்கலாம்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுல நீங்க தனியா வலம்புரி சங்குக்கு ஏதாவது பூஜைகள் அர்ச்சனைகள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்க வலம்புரி சங்க இந்த மாதிரி தீர்த்தமிட்டு தாமரைப்பூ மாவிலை வைத்து வைக்கும் பொழுது உங்க வீட்டுல என்ன பண்ணலாம் அப்படின்னா, மகாலட்சுமியினுடைய அஷ்டோத்திரங்களை ஒலிக்க விடலாம், லலிதா சகஸ்ரநாமத்தை ஒலிக்க விடலாம். அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா அன்னபூரணி அஷ்டோத்திரம், அன்னபூர்ணா ஸ்தோத்திரங்கள், இதை எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ணலாம்னா ஒலிக்க விடலாம். அபிராமி அந்தாதி ஒலிக்க விடலாம். இந்த மாதிரி வார்த்தைகளினுடைய அதிர்வை இந்த வலம்புரி சங்கும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சுத்தமான நீரும் அட்ராக்ட் பண்ணி வச்சிருக்கோம். அதை வந்து நீங்க மணி அடித்து புரோக்ஷணம் அப்படின்னா தெளித்தல், தெளிக்கும் பொழுது உங்களுடைய வீட்டுல நல்ல சுபிக்ஷம் வரதை நீங்க கண்கூடாக பார்ப்பீங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். காலையில ஆறு மணிக்கு நீங்க வியாழக்கிழமையோ திங்கட்கிழமையோ இந்த வலம்புரி சங்கை தயார் பண்றீங்கன்னா அந்த ஒரு நாள் முழுவதும் ஸ்லோகங்கள் உங்கள் பூஜை அறையில் ஒலித்து கொண்டே இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனுடைய பலன்தான் இந்த வலம்புரி சங்கினுடைய தீர்த்தத்துல அந்த மந்திர சக்தி ஆகர்ஷணமாக இருக்கும். அதை அடுத்த நாள் காலையில எடுத்து நாம எல்லா இடத்திலும் தெளிக்கும் பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். உங்க குழந்தைகளுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லை, உங்களுக்கு ரொம்ப திருஷ்டி தோஷங்கள் ரொம்ப அதிகமாகிறது அப்படின்னா இந்த வலம்புரி சங்கில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை தலையிலையும் முகத்திலையும் நல்லா தெளிக்கும் பொழுது அந்த முகம் வந்து பயங்கர பிரகாசமாகிறத கண்கூடா பார்ப்பீங்க. வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கிறத உங்களால் கண்டிப்பாக என்ன பண்ண முடியும்னா உணர முடியும். இது ஒரு மிக முக்கியமான விஷயம். இந்த மணி சத்தம் எப்படி வந்து நமக்கு நன்மையை தரும் அப்படின்னா, பொதுவாக நீங்கள் ஒரு காரில் புறப்படுறீங்க அப்படின்னா ஒரு சின்ன மணி வந்து வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் மணியை வந்து காரில் கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா கட்டி தொங்க விடலாம். இந்த மணியினுடைய தன்மை என்ன பண்ணும்னா, அடிக்கும் பொழுது இந்த மணி ஓசை கேட்க கேட்க குரு காரகத்துவம் அதிகமாகும். குரு அதிகமாக அதிகமாக என்ன நடக்கும்னா செவ்வாயினுடைய தன்மையும் கேதுவினுடைய தன்மையும் குறையும். இதனால் நீங்கள் வாகனத்தில் புறப்பட்டு இருக்கும்போது வாக்குவாதங்கள் வராது, விபத்துகள் நடக்காது. குறிப்பாக வாகனத்தையே தொழிலாக வைத்திருக்கிற அத்தனை பேருமே என்ன பண்ணணும்னா இந்த மணி வந்து கட்டி வாகனத்தில் வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதை வந்து நீங்கள் நார்த் இந்தியாவில் நிறையவே பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது மணி என்பது ஆகாய தத்துவத்தை குறிப்பது, குரு பகவானை குறிப்பது. குரு பகவான் வலிமை அடைந்தா செவ்வாய் என்ன ஆயிடுவார்னா நீச்சம் அடைவார். இன்னைக்கும் நீங்க பாருங்க, பெங்ஸ்வி அப்படின்ற வாஸ்து சாஸ்திரத்துல மணி, அந்த மணியில வந்து ஒரு ரெட் கலர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு துணி கட்டியிருப்பாங்க. இது விபத்துகளை முழுமையாக தடுக்கக்கூடிய ஆற்றல் உடையது. இஸ்லாமாக இருக்கட்டும், கிறிஸ்தவமாக இருக்கட்டும், நம்மளுடைய இந்து மதமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே மணி அப்படின்றது ஒரு மிக முக்கியமான விஷயம். அதனால இந்த மணி சத்தத்தை அடிக்கடி கேட்கும் பொழுது ஒருவர் எதிர்மறை மனநிலையிலிருந்து முழுமையாக விடுதலை அடைகிறார். அதாவது அதனுடைய மிக முக்கியமான அர்த்தம் என்ன அப்படின்னா, நாம ஆழ்ந்து நம்மளுடைய மூளை திறன் அதை வந்து செயல்படுத்தணும்னா இந்த மணியினுடைய சத்தம் மிக மிக முக்கியம். உங்களுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, ஒரு விஷயத்துக்கு தீர்வே பார்க்க முடியல, ரொம்ப மன அழுத்தமாக இருக்குன்னா ஒரு ஹெட்செட்டை போட்டுட்டு அந்த ஆலயத்தினுடைய மணி ஓசை இருக்கு இல்லையா, அதை கண்ணை மூடி அதை மட்டுமே லிசன் பண்ணி பாருங்க. உங்க மூளையில உங்களை அறியாத இனம் புரியாத ஒரு மாற்றம் நடக்கும். அப்போ ஆகாய தத்துவத்தை ஈர்க்கக்கூடிய இரண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று ஆகாய தத்துவத்தை சுருக்கிய வடிவம் வலம்புரி சங்கு, ஆகாய தத்துவத்தை சுருக்கிய வடிவம் பூஜை மணி. அதற்கு அடுத்தபடியா ஆகாய தத்துவத்தினுடைய மிக முக்கியமான விஷயம் சங்கு நாதம் ஊதுறது. சங்கு ஊதுறது நீங்க வந்து சிவாலயங்கள்ல கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மூன்று விஷயமுமே நம்மளுடைய மூளைத்திறனை ரொம்ப பாசிட்டிவா மாத்தி சண்டை இல்லாம அமைதியா குடும்பத்துல மேலும் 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 நிறைய ஒற்றுமைகளை உருவாக்கி கொடுக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க, இப்ப தீட்டு காலகட்டத்துல வீட்டுல வந்து மணி அடிச்சு பூஜை பண்ணலாமா, எங்க பரம்பரையில மணி அடிக்கிற பழக்கம் இல்லை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆண் குழந்தை வேணும்னா மணி எடுத்து கட்டுவாங்க. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, மணியினுடைய வாய் வந்து அகன்று இருக்கும். அந்த அகன்று இருக்கிற தன்மை ராகுவும், அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாக்கு தொங்கும், அது வந்து கேதுவும் என்ன பண்ணும்னா குறிக்கும். கா அதாவது ராகு கேது இந்த ரெண்டு கிரகத்தால தான் ஒரு மனிதனுக்கு தோஷமே ஏற்படுது. அதை கொண்டு போய் நம்ம ஆலயத்துல சமர்ப்பணம் பண்ணும் பொழுது ராகு கேதுக்கு முழு விடுதலை. அப்ப ராகு கேது தோஷம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ நீங்க வந்து ஆலயத்திற்கு மணியை வந்து தாரம் வாங்கி கொடுக்கலாம். கால சர்ப்ப தோஷம் இருக்கு, திருமணமே ஆக மாட்டேங்குது, ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகங்களும் அடைபட்டிருக்குன்னா மணியை நீங்க ஆலயத்துக்கு தானம் வாங்கி கொடுக்கறது தான் சிறந்த பலன். ரொம்ப நாளா எனக்கு என்ன சொல்ல வருது, தீர்க்க முடியாத நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், தீர்க்க முடியாத சொத்து பிரச்சனை இருக்கு, எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த பரிகாரம் மணி வாங்கி ஆலயத்துக்கு தானம் கொடுத்து பாருங்க. எந்த அளவிற்கு அதில் மாற்றம் கிடைக்குதுன்றத நீங்களே உணர்ந்துப்பீங்க. அப்போது நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு வீட்டில் சண்டை குறையணும்னா மணியினுடைய ஓசை ரொம்ப முக்கியம். வாகன விபத்துகள் இல்லாமல் இருக்கணும்னா உங்கள் வாகனத்தில் மணியினுடைய சத்தம் அதாவது எடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப அவசியம். மூன்றாவது விஷயம், வீட்டில் வலம்புரி சங்கு, அதில் புனிதமான தீர்த்தம் ராமேஸ்வர லக்ஷ்மி தீர்த்தம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதில் தாமரைப்பூ இருப்பது அதை விட அட்டகாசமான பலன்கள். இந்த தீர்த்தம் நம்ம வீட்டில் உள்ள எல்லாத்தையுமே மந்திரிக்கும். பூஜை அறையில அந்த மந்திர ஸ்லோகங்கள் வந்து எப்பொழுதுமே ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த ஸ்லோகத்தினுடைய அதிர்வலை அந்த நீர் ஆகர்ஷணம் செய்து நம் குடும்பத்தையே அது ஒரு மந்திரிக்கும் நீராக மாற்றும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க வீட்டில் சண்டை குறைந்து மகிழ்ச்சி அதிகமாகி ஒற்றுமை அதிகமாகி விருந்தினர்கள் வருகை அதிகமாகி செல்வ நிலையும் அதிகமாகி ஆரோக்கியமும் அதிகமாகிறத கண்கூடா பார்ப்பீங்க. இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, நிச்சயமா நல்ல மாற்றம் கிடைக்கும். மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். முருகனால் எனது பேச்சு, முருகனுக்காகவே என் வாழ்நாள் மூச்சு. வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.